உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சியில் வாடகை வாகனம் ஓட்டும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் விழிப்புணர்வுக்காக இந்த பதிவை நான் சமூக வலைத்தள வாயிலாக பதிவிடுகிறேன். நான் இன்று அதிகாலை நமது திருச்சியில் உள்ள ஏர்போர்ட் விமான நிலையம், தமிழில் கூற வேண்டுமென்றால் விமான நிலையம், விமான நிலையத்திற்கு சென்றேன். எங்கிருந்து சென்றேன் என்றால், விமான நிலைய நுழைவு வாயிலில் இருந்து ஒரு பயணியை ஏற்றிக்கொண்டு வெறும் 50 ரூபாய் வாங்கி கொண்டு உள்ளே சென்றேன். பயணியோ என்னை 50 ரூபாய் என்னிடம் பணம் கொடுத்துவிட்டு அவரும் விமானத்தில் ஏறி சென்று விட்டார். விமான நிலைய நுழைவு வாயிலில் நுழையும் பொழுது இந்தியில் பேசக்கூடிய நபர் 4-5 நபர்கள் அமர்ந்திருந்தனர். ஏதோ ஒரு சீட்டை எனது கையில் கொடுத்தார்கள். நானும் அந்த சீட்டை வாங்கி பையில் வைத்து கொண்டேன். அவர்கள் ஏதோ இந்தியில் கூறினார்கள். நமது தமிழ்நாட்டில் திருச்சியில் தமிழ்நாட்டின் மையப்பகுதியான திருச்சியில் உள்ள ஒரு விமான நிலையத்தில் நுழைவு வாயிலில் இருக்கக்கூடிய, தமிழில் கூற வேண்டுமென்றால் சுங்கச்சாவடி போல் உள்ளது. அது சுங்கச்சாவடி தான். போய் வரும்போது தான் தெரிந்தது எனக்கு சுங்கச்சாவடி என்று. தமிழில் கூறாமல் இந்தி மொழியில் ஏனோ கூறினார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு சிறிய காகிதம் கொடுத்தார்கள். நான் வாங்கி எனது பையில் வைத்து கொண்டேன். பின்னர் உள்ளே சென்றேன். அந்த பயணி 50 ரூபாய் பணம் கொடுத்துவிட்டு இறங்கி விமானத்திற்கு சென்று விட்டார். நான் திரும்ப வரும் பொழுது அந்த புறம் இந்த பக்கம் இருந்தது சீட்டு கொடுத்தார்கள். திரும்ப அந்த வரும்போது உங்களிடம் சீட்டு கொடுத்தேன் என்றேன், கொடுங்கள் என்றார்கள். நானும் சீட்டை கொடுத்தேன். ரொம்ப வேகமாக சீட்டை கொடுத்தேன். அவர்கள் இந்தியில் தான் கூறினார்கள், தமிழில் கூறவில்லை, இந்தியில் கூறினார்கள். சீட்டை காமித்து, காகிதம், சிறிய காகிதத்தை காமித்து இது போன்று கொடுத்தார்கள் அல்லவா, செய்கையில் கூறினார்கள். எப்படி உள்ளது பாருங்கள். செய்கையில் தான் கூறினார்கள், செய்கையில் கூறினார்கள், இந்தி மொழியில் கூறினார்கள், தமிழில் ஒரு பொழுதும் கூறவில்லை. சிறிய சீட்டு கொடுத்தோம் அல்லவா, அந்த சீட்டை கொடுங்கள் என்றார்கள். நானும் ரொம்ப வேகமாக எடுத்து அவர்களிடம் கொடுத்தேன்.
ஆங்கிலத்தில் கூறினார்கள். 80 80னார்கள். ஆங்கிலம் எனக்கு சிறிதளவு புரியும், அதாவது ரூபாய் புரியும். 80 80 என்று கூறினார்கள். 80 ருபீஸ் அப்படின்னார்கள். 80 ருபீஸா, எதற்கு என்றேன். நுழைவு வாயிலில் நீ நுழைந்தாய் அல்லவா, அதற்கு நீ கட்ட வேண்டும் என்றார்கள். 80 ரூபாயை. நான் சென்றதோ 50 ரூபாய் வாடகைக்காக. அவரும் விமானத்தில் ஏறி பயணம் செய்து விட்டார். 80 ரூபாய் இவர்கள் கேட்கிறார்கள். நான் என்ன செய்வது? ஏன் இந்த அவல நிலை? நமது தமிழ்நாட்டில் மையப்பகுதியான விமான நிலையம், திருச்சி விமான நிலையம் மையப்பகுதி, தமிழ்நாட்டின் மையப்பகுதி. 50 ரூபாய் பணம் வாங்கி கொண்டு உள்ளே சென்றேன். அந்த சாலையில் சென்றதற்காக 80 ரூபாய் கேட்கிறார்கள். எப்படி நான் கொடுப்பேன்? அவர்களிடம் கேட்டால் அவர்கள் பேசும் மொழி எனக்கு புரியவில்லை. நான் பேசும் நமது தாய்மொழி தமிழ் மொழி அவர்களுக்கு புரியவில்லை. 1 கிலோமீட்டர் தூரம் கூட இல்லை, சென்று வருவதற்கு 2 கிலோமீட்டர். நான் அதற்காக 50 ரூபாய் வாங்கினேன். ஆனால் 1 கிலோமீட்டர் தூரம் போய் இறக்கிவிட்டு நான் வந்துவிட்டேன். ஆனால் 80 ரூபாய் கேட்கிறார்கள். கேட்டும் என்னிடம் வாக்குவாதம் செய்து அவர்கள் பெற்றுக்கொண்டனர். ஆகையால் இது போன்று இருக்கக்கூடாது என்பதே எனது பதிவு. 80 ரூபாய் பணமும் அதிகம், 80 ரூபாய் பணமும் அதிகம்தான். ஒரு போய் இறக்கி விட்டு வந்து விடுகிறார்கள். அதற்கு ஏன் 80 ரூபாய்? ஒரு 10 ரூபாய் வாங்குங்கள், 20 ரூபாய் வாங்குங்கள், தவறில்லை. 80 ரூபாய் அதிகம் அல்லவா? பணம் என்ன மரத்திலே காய்க்கிறது? நான் வெளிப்படையாக கேட்கிறேன். உழைத்தால் தான் பணம். மரத்திலே கேட்கிறது பணம், எப்படி கொடுப்பது 80 ரூபாய்? அதுவும் அவர் சென்று விட்டார் 50 ரூபாய், நான் 30 ரூபாய் கூட போட்டு 80 ரூபாய் இன்று காலையில் எனது பணத்தை நான் இழந்து வந்திருக்கிறேன். ஆகையால் தான் இந்த பதிவை நான் வாகன ஓட்டிகளிடம் கூறுகிறேன், மத்திய மற்றும் மாநில அரசிடமும் கூறுகிறேன். இது போன்று தவறு செய்யாதீர்கள். தமிழ்நாட்டில், தமிழகத்தில் தமிழ் தெரிந்திருக்கக்கூடியவர்களை தமிழ்நாட்டில் தமிழர்களை வேலைக்கு வையுங்கள். எங்கேயோ இருந்து அழைத்து வருகிறீர்கள். ஏதேனும் தவறு ஏற்பட்டால் என்ன செய்வீர்கள்? அவர்கள் பேசும் மொழி நமக்கு புரியவில்லை, நாம் பேசும் மொழி அவர்களுக்கு புரியவில்லை. ஆகையால் தமிழ்நாட்டில் தமிழில் உரையாடக்கூடிய நபர்களை வேலைக்கு வையுங்கள். ஏதேனும் தவறு நடந்துவிட்டால் என்ன செய்வது? ஆகையால் அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் இந்த பதிவு, கவனமாக செல்லுங்கள். இதற்கு ஒரு வழி கண்டிப்பாக கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சியில் வாடகை வாகனம் ஓட்டும் அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்கள் மற்றும் திருச்சி மக்கள் ஆகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.